Hi viewers, welcome to Tamil Ilakkanam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடரில் வந்து லாஸ்ட் கிளாஸில் என்னென்ன பார்த்தோம் நம்ம? எழுவாய் தொடர், விழி தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர் பார்த்தோம். இப்போ மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். என்னென்ன இருக்குது? வினையெச்ச தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல், உரிச்சொல், அடுக்கு தொடர். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வினையெச்ச தொடர். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டோடு சொல்கிறேன். தேடி பார்த்தான். வினையெச்ச தொடருக்கு ஒரு எடுத்துக்காட்டு தேடி பார்த்தான். இந்த தேடி பார்த்தான்ல வந்து தேடின்றது என்னது? வினையெச்ச சொல். தேடின்றது என்னது? வினையெச்ச சொல். வினையெச்ச சொல். பார்த்தான்றது என்னது? ஒரு வினைமுற்று சொல். பார்த்தான் முடிஞ்சிடுச்சு, தேடி பார்த்துட்டான், முடிஞ்சிடுச்சு, வினை முற்றாயிடுத்து, அந்த செயல் முற்று பெற்று விட்டது. அப்ப வினைமுற்று. இப்ப வந்து என்ன சொல்றாங்க? ஒரு வினையெச்ச சொல் வந்து வினை முற்று சொல் கொண்டு முடிந்து இடையில எந்த சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது என்ன தொடர் ஆகும்? வினையெச்ச தொடர் ஆகும். எடுத்துக்காட்டு என்ன சொன்ன? தேடி பார்த்தான். ஒரு வினையெச்ச சொல் வந்து ஒரு வினைமுற்றை கொண்டு நடுவுல வந்து எந்த விதமான உருவம் இல்லாம மறைஞ்சு வராம வெளிப்படையா இருந்ததுன்னா அது பேர் என்னது? வினையெச்ச தொடர். தேடி பார்த்தான். அடுத்து பார்க்க போறது வேற்றுமை தொகாநிலை தொடர். என்ன பார்க்க போறோம்? வேற்றுமை தொகாநிலை தொடர். கவிதையை எழுதினார். இப்போ கவிதையை எழுதினார்னு ஒரு தொடர் இருக்கு. இத வந்து என்ன உருபு வந்திருக்கு? கவிதையை. அப்ப என்ன உருபு இது? ஐ என்னும் வேற்றுமை உருபு. அது மறைஞ்சு வந்திருக்கா? இல்ல, வெளிப்படையா வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து வேற்றுமை உருபு வந்து வெளிப்படையா வந்து உணர்த்ததுனால இதுக்கு பேர் என்னது? வேற்றுமை தொகாநிலை தொடர் ஆகும். வினையெச்ச தொடர் என்ன பார்த்தோம்? ஒரு வினையெச்ச சொல் வந்து ஒரு வினை முற்றோடு முடிஞ்சிச்சுன்னா அது பே வினையெச்ச தொடர்னு பார்த்தோம். வேற்றுமை தொகாநிலை தொடர்னா கவிதையை எழுதினார். இதுல வந்து ஐ என்ற வேற்றுமை உருபு வெளிப்படையாகவே தெரியுது. அப்போ இது வேற்றுமை தொகாநிலை தொடர். அடுத்தது இடைச்சொல் தொடர். இடைச்சொல்லுக்கு ஒரு மற்று பிற. இந்த மற்றுன்றது என்னது? இடைச்சொல். அது வெளிப்படையா வந்துடுச்சு அந்த இடைச்சொல். அப்படி வெளிப்படையா வந்ததுன்னா அது என்னது? இடைச்சொல் தொடர். இடைச்சொல் வந்து மற்றுன்றது வந்து வெளிப்படையா வந்துடுச்சு. மற்று பிற, மற்று பிளஸ் பிறன்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து வெளிப்படையா வந்துருச்சு. அதனால இது இடைச்சொல் தொடர் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போறது உரிச்சொல் தொடர். இப்போ உரிச்சொல் தொடர்னா என்னது? உரிச்சொல் என்னென்ன இருக்கு? சால, உரு, தவ, நனி, கூர், கழின்னு சொல்லுவாங்க உரிச்சொல் தொடர்கள். இப்போ வந்து சால, சாலவும் நன்று. உரிச்சொல் என்னது? சாலவும் நன்று. இது வரைக்கும் புரிஞ்சுதா? இடைச்சொல் தொடர் இதான் எடுத்துக்காட்டு. அவ்வளோதான். மற்ற பிற வந்து அந்த இடைச்சொல் வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. அதனால வந்து இது இடைச்சொல் தொடர்.
உரிச்சொல்லுக்கு பார்க்கலாம். உரிச்சொல் என்னென்ன இருக்கு? சால, உரு, தவ, நனி, கூர்கழி அப்படின்னு சொல்லுவாங்க. உரிச்சொல் தொடர். இந்த உரிச்சொல் தொடர்ல பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு சாலவும் நன்று. இப்போ இந்த சாலன்றது உரிச்சொல் தொடர். இந்த உரிச்சொல் தொடரை வெளிப்படையாக வந்ததுனால இது உரிச்சொல் தொடர், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது இதில். அதுக்கப்புறம் அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்னது பல முறை அடுக்கி வருவது தான் அடுக்கு தொடர். பிரித்தால் பொருள் தரும், ஆனால் பல முறை என்ன ஆகும்? நன்று நன்றுன்னு ஒரு முறை சொன்னாலே ஓகே தான். நன்று நன்று அப்படி கூட சொல்கிறோம்ல. ஒரு சொல் ஒரு சொல் வந்து பல முறை அடுக்கி வருவதால் என்ன தொடர் இது? அடுக்கு தொடர். இப்போ என்னென்ன பார்த்துருக்கோம் இன்னைக்கு கிளாஸில் நம்ம? வினையச்ச தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் எல்லாருக்கும் தெரியும், பலமுறை அடுக்கி வரும், நன்று நன்று அடுக்கு தொடர். அதுக்கப்புறம் உரிச்சொல் தொடர் வந்து சாலவும் நன்று. என்னென்ன உரிச்சொல் தொடர் இருக்குது? சால, உரு, தவ, நனி, கூர்கழி, இதெல்லாம் வந்து உரிச்சொல் தொடருங்க. இந்த தொடர் வந்து வெளிப்படையாக வந்ததுனால இது உரிச்சொல் தொடர்னு சொல்கிறோம் நம்ம. அவ்வளோ இதோட வந்து வேற்றுமை தொகையில் வந்து தொகைநிலை தொகாநிலை தொடர்கள் பார்த்துட்டோம். ஒரு ரெண்டு கொஸ்டின் மாதிரி கேட்குறேன். செம்மரம் என்னும் சொல் எத்தொகைன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. செம்மரம், இந்த செம்மரம்ன்றது வந்து என்ன வகையான தொகைன்னு கேட்குறாங்க. வினையா, பண்பா, அன்மொழியா, உம்மை தொகையான்னு கேட்குறாங்க. அப்புறம் கண்ணா வா, இது கண்டுபிடிச்சிடலாம். கண்ணா வா என்ன தொடர்? விழி தொடரா, வினைமுற்றா, எழுவாயான்னு கேட்குறாங்க. சொற்களுக்கிடையே வேற்றுமை உருபு மறைந்து வருவது தான் நம்ம என்ன சொல்லுவோம்? சொற்களுக்கிடையே வேற்றுமை உருபு மறைந்து வந்தால், அது ஃபஸ்ட்டு இது பார்த்துட்டோம் நம்ம. மறைந்து வருவது என்னது? அதான் கொஸ்டின். மறைந்து வந்தால் நாலு ஆப்ஷன் இருக்குது. வேற்றுமை தொகையா, உம்மை தொகையா, ஓமை தொகையா, அன்மொழி தொகையான்னு சொல்லிட்டு இந்த மூணுத்துக்கு ஆன்சர் வந்து நாளைய கிளாஸில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கிளாஸில் வந்து வேறு ஒரு இலக்கண பகுதியோடு நம்ம பார்க்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். மற்ற இன்னொரு கிளாஸில் வந்து வேறு ஒரு இலக்கண குறிப்போடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.